ரொம்ப வருத்தமாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் பேசியிருக்கிறார். நமக்கே அது கஷ்டமாக இருக்குது. அந்த உண்மையும் நமக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. என்னென்னா, கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் இருக்குது. இந்த கடைகள் நடத்துவது கொஞ்சமும் விருப்பம் இல்லாமல் தான் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ஸ்டாலினுக்கு சுத்தமாக இது பிடிக்கவே இல்லை, ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. எதனால் எப்படி அப்படின்னா, விசிகா வந்து வரும் அக்டோபர் 2லேருந்து மது ஒழிப்பு மாநாடு திருச்சியில் அவங்களுடைய மகளிர் அணி சார்பாக அந்த மாநாடு நடத்த இருக்காங்க. திருமாவளவன் அனைத்து கட்சிகளையும் அதில் கூப்பிட்டுருக்காரு. பாஜக நீங்களாக, அதிமுக கூட அதில் பங்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி பல நிருபர்கள் கேள்வி கேட்கும் பொழுது தான் இந்த பதில் சொல்லியிருக்காரு. இதோடு சேர்த்து நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லணும். இதை அவர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது போலீஸ் வந்து பலரை கைது செய்திருக்காங்க. எங்கே அப்படின்னா, சென்னை மயிலாப்பூர் பக்கத்தில் இருக்கிற மந்தவெளியில் அங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே ஒரு டாஸ்மாக் திறந்திருக்காங்க. அதற்கு எதிர்த்து திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளே போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் டாஸ்மாக் திறக்கலாமா? அதுவும் இதை என்னைக்கு திறந்திருக்காங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு திறந்திருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு வந்தப்போ கைது பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. இதோட உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
உண்மையிலேயே அவர் முத்துசாமி சொன்னதை நம்ம கொஞ்சம் யோசிச்சோன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு பல்வேறு உண்மைகள் புலப்படும். அதுவும் ரொம்ப முதல்வர் ரொம்ப வருத்தப்படுறாருன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் தமிழக முதல்வராகவே இருக்கார். முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் அவர் மருமகனும் மகனும் வருஷத்துக்கு 30,000 கோடி கொள்ளடிக்கிறாங்கன்னு டபுள் வாட்ச் டக்ளஸ் சொன்னதை ரொம்ப வருத்தத்தோடு தான் அதை கேட்டுக்கிறாரு. முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் தினசரி ஃபோட்டோ ஷூட்டுக்கு கோட்டைக்கு போகிறாரு. முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் பொம்மை முதல்வராக இருக்கார். முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் அமைச்சர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளைகளையும் அமைச்சர்கள் அடிக்கக்கூடிய அட்டூழியங்களையும் வேடிக்கை பார்க்குறாரு. முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு தான் கட்சிக்காரங்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு அராஜகம் பண்ணுறத, அவங்க வந்து ஒரு அப்படியே சதிராடுறத அது ரொம்ப வருத்தத்தோடு தான் முதல்வர் அதை பார்க்குறாரு. அதிகாரிகளும் மக்களை பற்றி கவலையே படாமல் மக்களை வந்து மிருகத்தை விட கேவலமாக நடத்துகிறத முதல்வரும் ரொம்ப வருத்தத்தோடு தான் பார்க்குறாரு. இவ்வளவு பிரச்சனைகளோட அவர் இவ்வளோ வருத்தப்படணும்னு யாராவது அவர்கிட்ட போய் வேண்டினாங்களா? இவ்வளோ வருத்தத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி முதல்வராக இருக்கார்? இவ்வளோ வருத்தத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி நடமாடுறாரு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி என்னோட எழுது.
அப்போனா இந்த வருத்தத்துலேருந்து கொஞ்சம் விடுவிச்சுக்கிறதுக்காக தான் அமெரிக்கா போயிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து அவர் உங்கள் கருத்தோட கிட்டத்தட்ட நான் உடன்படுறேன். ஏன்னா அப்படியாவது ஒரு ரிலாக்ஸ்டாக போய் ஒரு உல்லாச பிரயாணம் போவோமே, அமெரிக்காவை நான் சுற்றி பார்க்க வேண்டாமா அப்படின்னு முகமது பின் துக்ளக்கில் வர டயலாக்குக்கு ஒப்பாக துக்ளக் தர்பார் நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஸ்டாலின் போனதாக கூட நம்ம பார்க்கலாம். பொதுமக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க அவளை. சில பேர் 24ஆம் புலிகேசன்னு சொல்கிறாங்க. நமக்கு எதுக்கு அந்த வம்பு, அதை விடுங்க, நம்ம இந்த சப்ஜெக்டை பேசுவோம். ஆனால் இவ்வளோ வருத்தத்தோடு இருக்கிற முதல்வர் அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு டிஆர் பாலுவையும் இன்னும் மீதி டிஸ்டிலரியும் கூப்பிட்டு, நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன்ப்பா, இந்த டிஸ்டிலரியில் நீங்கள் மூடிடுங்க, ஏன்னா என்னுடைய தகப்பனாரே சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் கட்சிக்காரன் அங்கொன்றும் எங்கொன்றுமாக நடத்தக்கூடிய டிஸ்டிலரி ட்விட்டரில் கூட நேற்றுக்கு யாரோ ஒருத்தன் போட்டு எடுத்து கிண்டல் அடிச்சிருந்தான். அந்த டிஸ்டிலரிலாம் மூட சொல்லிட்டாங்கன்னா இது வந்து கருணாநிதியோட ஆன்மாவும் ஜென்ம சாபல்யம் அடையும், ஸ்டாலினுக்கும் இந்த ஒரு இது இல்லாமல் இருக்கும். மனசுக்குள்ள இவ்வளோ துன்பத்தோட, துயரத்தோட, கவலையோட அவர் வந்து எவ்வளோ கவலைகளை தான் அவர் சுமப்பார் சொல்லுங்க. அவருடைய வருத்தப்பட்டு சுமக்கக்கூடிய பாரங்கள்லாம் இறக்கி வச்சு இளைப்பாறக்கூடிய ஒரு கர்த்தராக நம்மெல்லாம் அவருக்கு ஒரு கிரியா ஊக்கியாக நம்ம இருக்கலாம்ல. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் பயன்படுத்திக்கணும்னு நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சி வழியாக வேண்டுகோளை வைப்போம். அதில் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருத்தத்தோடு இருக்கிற முதல்வர் தான் பொங்கல், வருஷப்பிறப்பு, தீபாவளி, என்ன பண்டிகை வரக்கூடாது.
இல்லை, வருஷ பிறப்புன்னா English new year,
பண்டிகை இந்துக்கள் பண்டிகை. நீங்கள் என்ன எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள்?
English new year சொல்கிறீங்க.
நீங்கள் இங்கிலீஷ் நியூ இயருக்கும் டார்கெட் உண்டு. இங்கிலீஷ் நியூ இயருக்கு வந்து அதை வந்து கிறிஸ்துவர்கள் கொண்டாடுறத விட அது அக்செப்டட் பை ஆல். இப்போ நாமளே வந்து வெள்ளைக்காரங்களோட இதை எதிர்க்கிறோம், நாம் அந்நிய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம். ஆனால் நடைமுறையில் இது மக்கள் மத்தியில் புழங்கினதுனால பேண்ட்டு போட்டுக்கிற மாதிரி, நம்ம இங்கிலீஷில் கையெழுத்து போடுற மாதிரி, 1ஆம் தேதி சம்பளம் வாங்குற மாதிரி, இது வந்து ஒரு ஆர்டர் ஆஃப் the டே ஆயிடுச்சு. உடனே குதர்க்கமாக பாஞ்சு வந்து சில பேர் கேட்பாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கிற நீ? சரி, இதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், இதனால யாருக்கும் இந்த பெரிய தீங்கும் கிடையாது, என் கலாச்சாரம் பண்பாடு ஒழிய போகிறது கிடையாது. ஆனால் அவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்காக சொல்லுவான். அந்த மாதிரி அந்த இங்கிலீஷ் நியூ இயரு, கிறிஸ்மஸ், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தை ஒரு பண்டிகைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு மட்டும்தான் வியாபாரத்துக்கு டார்கெட் வைப்பாங்க. Christmas, English new year, Pongal, Tamil வருஷ பிறப்பு, தீபாவளி, இந்த மாதிரி இந்துக்கள் பண்டிகைக்கு இவங்க வாழ்த்து சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஜெகஜோதியாக டாஸ்மாகோட டார்கெட். அப்போ வந்து முதல்வர் மனசு வருத்தப்படாது. அதே மாதிரி கடைகள் 6000 சில்லற கடைகள் நீங்கள் சொன்னீங்க, அந்த கடைகளை குறைக்கிறோன்னு சொல்லி தான் இவங்க தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்க. அதை குறைக்கலைங்கும் போது தான் இவங்க மனசு வருத்தப்படாது.
இல்லை, அது படிப்படியாக தானே குறைப்பானுங்க. இன்னும் ஒரு படி கூட அவங்க இறங்கியிருக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லைங்க, படிப்படியானா இது எத்தனை ஜென்மம் தான்? நீங்கள் வந்து ஒரு ஜென்மத்துக்கு ஒரு கடை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, 6200 ஜென்மம் எடுத்து தானே வரணும் ஒரு மந்தவெளியில். அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு மக்களுடைய எதிர்ப்பையை மீறி அவ்வளோ வருத்தப்படுறவர்னா எப்படிங்க அந்த கடையை திறக்கிறதுக்கு ஒத்துப்பாங்க? குடியிருப்பு பகுதி, பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்குது. மந்தவெளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த வெங்கடகிருஷ்ண ஐயர் சாலையை ஒட்டி தான் இந்த கடை திறந்துருக்காங்க. மக்களுடைய எதிர்ப்பை மீறி நீங்கள் பல்வேறு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தால் இருக்குது, கோவிலை ஒட்டி இருக்குது, மார்க்கெட் பகுதியில் இருக்குது, மக்கள் டென்ஸ்டு பாப்புலேஷனில் இருக்குது,
ராமகிருஷ்ணா மடம் அதுவும் பக்கத்தில் தான் இருக்குது.
அது பக்கத்துலையா. இந்த மாதிரி இவங்க வந்து இவங்களுடைய அட்டுழியம் இவ்வளோ கனத்த இதயத்தோடு இருக்கிறவர் இதை செய்கிறாரு. அதை தாண்டி அவர் என்ன, அதுலேயே முத்துசாமி சொன்னது தான் அதில் உச்சபட்ச காமெடி. அவர் சொன்னதில் பாருங்கள், டெட்ரா பாக்கெட் கொண்டு வர போகிறோம், 90 ml கொண்டு வர போகிறோங்கும் போது உடல் உழைப்பில் அசதியாக இருக்கிறவன் அப்படி தாங்க இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது இவர் யாரை கேவலப்படுத்துகிறாரு? ஏய், நீ மூட்டை தூக்கினா தானே உடம்பு வெளியே வரும், நீ ஏன் மூட்டை தூக்குற, நீ ஏன் கொத்தனார் வேலை செய்கிற, நீ ஏன் வந்து ட்ரை சைக்கிள் மிதித்து லோடு எடுத்துகிட்டு போகிற, வேலையே செய்யாத அப்படின்னு சொல்கிறாரான்னு எனக்கு புரியல எனக்கு. ஏன்னா இவங்கள மாதிரி நம்ம பேசினா அப்படி தான் நம்ம இதை புரிஞ்சிக்க முடியும். அதுலேயே 90 ml அவன் குடித்தான்னா அவனுக்கு உடல் வலி போகுங்க. இது வந்து முன்னாடிலாம் நான் இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு கிட்டத்தட்ட ப்ரிஸ்கிரிப்ஷன் மாதிரி இவரே வந்து டாக்டர் முத்துசாமி ஆகிடுவார்னு நினைக்கிறேன்.
அது என்ன டாக்டரால் பரிந்துரைக்கப்பட்டது?
நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது எனக்கு ஒரு மேக்ஸிமம் 15-20 வயசில், நீங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட எங்கள் ஊரில் நெல் பிடிக்க வரும்போது 60 கிலோ நெல் மூட்டையை சர்வசாதாரணமாக தூக்கி எடை வச்சு ஒரு ஆளை எடுத்து கீழே வைப்பார். இல்லைன்னா 4 பறை மூட்டை 2 கலம் நெல்லை ஒரு ஆளே தூக்கி தலையில் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துருக்கேன். இல்லை இன்னொரு ஆள் கையை பிடிச்சி தலையில் தூக்கி வைக்கிற வரைக்கும் 1 கிலோமீட்டர்னா கூட வயல் வரப்பு, தென்னை மர பாலம் இதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு நெல் எடுத்துகிட்டு வரும்போது அந்த 2 கலம் நெல் மூட்டையை சர்வசாதாரணமாக தூக்கிட்டு வரதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ கூட எனக்கு தெரிஞ்சு இவர் சொல்கிற மாதிரி இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், நம்ம நெல்லு கட்டு தூக்கியிருக்கோம். அப்போ இது அடிக்கிறது அறுப்பு அறுத்து கோட்டடி தானே, அப்போ கோட்டடி அடிச்சிருக்கோம், வெக்கலை தரைச்சிருக்கோம், மூட்டை தூக்கியிருக்கோம். இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நம்ம வந்து குடிச்சே தீரணும் அப்படின்னு யாரெல்லாம் போய் குடிக்கல. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கிறவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் இல்லை தோட்டத்தில் குடிச்சிட்டு, அதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா ஊர் பஞ்சாயத்துலேயே அவங்கள சேர்க்க மாட்டேன். அவன் ஒரு குடியார போயடா, குடியாரனை கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்தில் பேச சொன்னா அவன் என்னடா பேச போகிறான். அந்த மாதிரி குடிக்கு வந்து மக்கள் முக்கியத்துவம் இல்லாமல் இருந்ததை, குடிக்கிறவனை ஒதுக்கி வச்சதை அது இவங்க தான் வந்து குளோரிஃபை பண்ணி சினிமாலேயும் எல்லாத்துலேயும் இந்த ப்ரைவேட் சேனல்ஸ் வந்ததுக்கப்புறம் குளோரிஃபை, ஏ மச்சி நீங்கள் சரக்கு அடிக்கலாமா அப்படின்னு. சரக்கு இல்லாத சினிமா கிடையாது, சரக்கு இல்லாத காலேஜ் கிடையாது, கஞ்சா இல்லாத மார்க்கெட் பகுதி கிடையாது, கஞ்சா சேல்ஸு பள்ளிக்கூடம் பக்கத்தில் தான் அதிகமாக விற்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களை போதைக்கு அடிமையாக்கிட்டு முதல்வர் ரொம்ப கனத்த இதயத்தோட வருத்தத்தோட இவர் செயல்படுறாருன்னு சொல்கிறார். எனக்கு என்னமோ முத்துசாமிக்கே அவர் மேலே ஏதோ கோபம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவருக்கு அப்புறம் வந்த செந்தில் பாலாஜிக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த முதல்வர், நம்ம எவ்வளோ வருஷமாக எம்ஜிஆர் கூட நம்ம அரசியல் ஆரம்பித்தோம், செந்தில் பாலாஜியெல்லாம் இப்போ வைகோ கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்த பையன் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இந்த செந்தில் பாலாஜிக்கெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு அதை மனசில் வச்சுட்டு அவர் முதல்வரே கிண்டல் அடிக்கிறாரோ என்னமோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அதனால் நாம் வந்து அதை கிண்டல் அடிக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதை.